அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. வராக முகூர்த்தத்தில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான இலை வைத்து செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டை பற்றி இந்த பதிவுல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாராகி தேவி வழிபாடு லட்சக்கணக்கான வழிபாடுகள் இருக்கு. நாளுக்கு, திதிக்கு, நேரத்துக்கு, முகூர்த்தத்துக்குன்னு ஒவ்வொரு நொடிக்கும் ஒவ்வொரு வழிபாடுகள் இருக்கு. அந்த வழிபாடுகளை அந்தந்த நாளுக்கு ஏத்த நம்ம தெரிஞ்சு செஞ்சோம் அப்படின்னா வாழ்க்கையில நமக்கு பிரச்சனையே இருக்காது. வெற்றி தெய்வமாம் வாராகி தேவி வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள்லையும் நமக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அஷ்டவராகி உபாசனை பயிற்சி, பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, தெய்வ சித்தி பயிற்சி, நீங்க எந்த தெய்வத்தை சித்தி செய்ய நினைக்கிறீங்களோ பிரத்யேகமாக உங்களுக்காக தனியா வாட்ஸ்அப்ல பயிற்சி எடுக்கப்படும். இந்த பயிற்சி வகுப்புகள்லாம் ஆரம்பிச்சிருக்கிறோம். அனைத்து பிரச்சனைகளுக்கும் பரிகாரங்கள் செய்து கொடுக்கப்படும். பிரத்யேகமாக தனியாக பூஜை செய்து மாந்திரீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் உங்களுக்கு பரிகாரங்கள் செய்து கொடுக்கப்படும். இதை பற்றிய தகவல்கள் தேவைப்பட்டாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். தினமும் வராக முகூர்த்தம் வரக்கூடிய நேரம் என்ன அப்படிங்கறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். காலை பத்து மணில இருந்து பத்து நாற்பத்தெட்டு வரைக்கும் தினமுமே இந்த முகூர்த்தமானது வரும். ஒவ்வொரு நாள்லயுமே ஒவ்வொரு நாற்பத்தெட்டு நிமிடங்களும் ஒவ்வொரு முகூர்த்தம் இருக்கு. ருத்ர முகூர்த்தம், ஆகி முகூர்த்தம், மித்திர முகூர்த்தம், பித்ரு முகூர்த்தம், வசு முகூர்த்தம், வராக முகூர்த்தம், விச்வேத முகூர்த்தம், விதி முகூர்த்தம், சுதாமுகி முகூர்த்தம், இன்னும் நிறைய முகூர்த்தங்கள் இருக்கு. வாராகி தேவி வழிபாட்டுக்கு இந்த வராக முகூர்த்தம் ஒரு சக்தி வாய்ந்த முகூர்த்தமாக கருதப்படுது. இந்த முகூர்த்த நேரத்துல காலையில பத்து மணில இருந்து பத்து நாற்பத்தி எட்டுக்குள்ள இந்த இலையை கையில் வைத்துக் கொண்டு வாராகி தேவியின் பன்னிரு திருநாமங்கள், ஓம் பஞ்சமி தேவியே நமக, ஓம் தண்டநாதாயை நமக, ஓம் சங்கேதாயை நமக, ஓம் சமயேஸ்வரியை நமக, ஓம் சமய சங்கேதாயை நமக, ஓம் வாராகியை நமக, ஓம் போத்ரினியை நமக, ஓம் சிவாயை நமக, ஓம் வார்த்தாளியை நமக, ஓம் மகாசேனாயை நமக, ஓம் ஆக்ஞா சக்ரேஸ்வரியை நமக, ஓம் அரிக்னியே நமக. இந்த பன்னிரண்டு திருநாமங்களை பன்னீரில் தோய்த்த செம்பருத்தி இலைகளை கையில் வைத்துக் கொண்டு பூஜை செய்யணும். செம்பருத்தி இலைகள் பன்னிரண்டு இலைகள் சேகரித்துக்கோங்க. ஒரு சிறிய கிண்ணத்துல பன்னீரை ஊத்தி வச்சுக்கோங்க. முதல்ல இலையை நல்லா சுத்தமான தண்ணீர்ல கழுவி ஒரு தட்டுல எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு இலையையும் பன்னீர்ல முக்கி ஒவ்வொரு திருநாமங்களை தனித்தனியாக சொல்லி வாராகி தேவி பாதத்துல அந்த இலையை வைங்க. வராக முகூர்த்த நேரத்துல செய்யணும். பிரசாதமா பானகம் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. இந்த இலை பூஜையை தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் என்ன நினைத்தாலும் நடக்கும். நிறைய பூஜை முறைகள் இருக்கு, நிறைய வழிபாடுகள் இருக்கு. எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதை தேர்ந்தெடுத்து செய்யுங்க. வாராகி தேவியின் அருளால நீங்க எதற்காக வழிபாடு செய்றீங்களோ அதற்கான பலன் நிச்சயமா கிடைக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வாராகி தேவியின் அருளால நல்லதே நடக்கும்.